நள்ளிரவு ஒரு 12 மணி இருக்கும். வெங்கடேசனோட வீட்டுல லேண்ட்லைன் போன் அலறுது. தூக்கத்துல இருந்து எந்திரிச்ச வெங்கடேசன் போன் எடுத்து பேசுறாரு. எதிர்முனையில வடிவேலு, சார் மூர்த்தி இறந்துட்டாரு சார். கேட்டதும் வெங்கடேசனுக்கு பக்குன்னு இருக்கு. என்னப்பா சொல்ற? 4 நாள் முன்னாடி கூட பார்த்தனே. ஆமா சார், அவரோட பொண்ணு அவருக்கு நெஞ்சு வலின்னு சொன்னாங்க. நான் தான் கூட இருந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தேன். 1 மணி நேரம் படாத பாடுபட்டு கடைசியில அவர் இறந்து போயிட்டாரு சார். பாடி இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடும், உங்களுக்கு தகவல் சொல்லலாம் தான் நான் போன் பண்ணேன். வெங்கடேசனுக்கு இருப்பு கொல்லல. வந்தவருக்கு தூக்கமே வரல. மனசெல்லாம் திக்கு திக்கு திக்குன்னு அடிச்சுது. வயித்த கலக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா ஒரு 4 நாள் முன்னாடி தன்னுடைய மகளுக்கு அடுத்த வாரம் சடங்கு வச்சிருக்கிறதா சொல்லி 10,000 ரூபாய் கைமாத்தா இவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு போயிருந்திருக்காரு. மூர்த்தி இறந்த துக்கம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த பணம் தனக்கு கிடைக்குமா? எழவு விழுந்த வீட்டுல போயிட்டு துக்கத்துல இருக்கும் பொழுது நாம இந்த பணத்தை எப்படி கேட்க முடியும்? நாம சொன்னா அவங்க நம்புவாங்களா? ஐயோ, இப்ப என்ன பண்றது? 1 ரூபாவா 2 ரூபாவா? நான் இவ்ளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், இந்த பணம் திரும்ப வராது போலையேன்னு கதி கலங்கி நிக்கிறாரு Venkatesan. Sorry, Newspicksindia channel நேயர்களுக்கு வணக்கம். எழுத்தாளர் வித்யாசுப்ரமணியம் அவர்கள் எழுதிய கடன் பட்டார் நெஞ்சம் அப்படின்ற சிறுகதையை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். கதைக்குள்ள போலாமா? வெங்கடேசனை பார்த்து மூர்த்தி தனக்கு 10,000 ரூபாய் அவசரமா தேவைப்படுதுன்னு சொல்றாரு. வெங்கடேசனுக்கு வேற வழியே இல்லை. மூர்த்தி நல்ல நண்பர், எப்பவுமே தான் கொடுக்கிற வாக்கு காப்பாத்தவும் செய்வாரு. அதனால 10,000 ரூபாவை உடனே புரட்டி கொடுத்துடுறாரு. தன்னுடைய மகளோட சடங்கு முடிஞ்சதும் அந்த பணத்தை திருப்பி தர்றதா சொல்றாரு. ஆனா இப்ப மூர்த்தி உயிரோடவே இல்லை. என்ன பண்றது? துக்கத்தோட வந்து உட்கார்றாரு வெங்கடேசன். வயித்த கலக்குது. 2-3 முறை பாத்ரூம் போயிட்டு வராரு. அவரோட மனைவி சரசு தூங்கிட்டு இருந்தவங்க ஏஞ்சி உட்காந்துடுறாங்க. என்னங்க ஆச்சு? ஏதோ போன் அடிச்சுது, ஏன் இவ்ளோ டென்ஷனா இருக்கீங்க? வெங்கடேசன் சொல்றாரு, ஒன்னும் இல்ல சரசு, மூர்த்தி இறந்துட்டானா. அப்படியா? அச்சச்சோ, அவரோட மகளுக்கு வேற சடங்கு வச்சிருக்காங்களே, என்னங்க இது கொடுமையா இருக்கு. சரி காலையில நம்ம போலாம், அதுக்கு ஏங்க நீங்க இவ்ளோ டென்ஷனா இருக்கீங்க, நம்ம கையில என்ன இருக்கு? சரசு சொல்றா. ஆனா வெங்கடேசன் சொல்றாரு, இல்ல சரசு, உனக்கு தெரியாம நான் ஒரு காரியம் பண்ணிட்டேன். மூர்த்தி அவசரம்னு கேட்டான்னு ஒரு 10,000 ரூபாய் பணத்தை கொடுத்துட்டேன். இப்ப நான் எப்படி துக்கம் விழுந்த வீட்டுல போயிட்டு அந்த பணத்தை கொடுங்கன்னு கேட்க முடியும்? அச்சச்சோ, அப்படியா? சரி பரவாயில்லைங்க, அதுக்கு என்ன பண்றது? இப்ப கணவன் பட்ட கடன் பொண்டாட்டிக்கு தெரியாமையா இருக்கும், அதனால கொடுத்துடுவாங்க. ஒரு 10-15 நாள் போகட்டும், நம்ம பொறுமையா எடுத்து சொல்லலாம். இல்ல சரசு, இப்ப நான் கடன் கொடுத்தேன், அதை உன்கிட்ட சொன்னேனா? சொல்லல. அதே மாதிரி மூர்த்தி சொல்லாம கூட இருந்திருக்கலாம்ல, நம்ம எப்படி போய் கேக்குறது?
சரிங்க, எல்லாத்தையும் போட்டு மனசை குழப்பிக்காதீங்க, நாளைக்கு காலையில அங்க போய் பார்த்துட்டு நம்ம முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தூங்கறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனா வெங்கடேசனுக்கு தூக்கமே வரல. அடுத்த நாள் விடிய காலையில அங்க போறாங்க. அங்க எல்லாரும் அழுது போட்ட ஆர்ப்பாட்டத்துல வெங்கடேசனோட ஈர கொலையே நடுங்கிடுச்சு. மூர்த்தி கிட்ட வராரு. சவப்பெட்டியில ரொம்ப அமைதியா மூர்த்தி படுத்துட்டு இருக்காரு. மூர்த்தி, உன்னை நம்பிதாண்டா நான் பணம் கொடுத்தேன். ஆனா இந்த மாதிரி ஒரு சூழல் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நானே ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன்டா. என்னோட சம்பளமே 6000 தான். இதுல நான் என் மனைவி, குழந்தைங்க, அவங்க படிப்பு செலவு, வீட்டு வாடகை, மல்லிகை சாமான், என் அம்மாவோட மருத்துவ செலவு, இதை தவிர்த்து எதிர்பாராத செலவுகள் எல்லாத்தையும் பார்த்து நான் குடும்பத்தை ஓட்டுறதுக்குள்ள படாத பாடுபடுறேன். ஆனா நீ நாணயஸ்தன் தாண்டா. இதுல நான் யார வில்லன்னு சொல்றது? விதியை தான் சொல்லணும். நீ எதுவும் கவலைப்படாத, நீ அமைதியா இரு மூர்த்தி. நான் அந்த பணத்தை எங்கேயோ தொலைச்சிட்டு தான் நினைச்சுக்கிறேன். இல்லாட்டி ஒரு சீட்டு கம்பெனில போட்டு அது எனக்கு திரும்ப வரலன்னு நினைச்சுக்கிறேன். என்னோட மனைவி சரசுக்கு தெரியாமையே அவளோட சங்கிலிய அடகு வச்சுதான் அந்த பணத்தை நான் ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன். ஆனா இதுல நீ என்ன பண்ணுவ? எப்பவுமே நாணயமா நடந்துப்ப. இங்க விதிதான் நமக்கு எதிரா நின்னு இருக்குடா. நான் என்ன பண்றது? உருக்கமா சொல்றான் வெங்கடேசன். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் சடங்குகள் எல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. வெங்கடேசனோட மனைவி சரசு அவர்கிட்ட வந்து, எங்க நான் கிளம்புறேன், குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், நீங்க இருந்து பார்த்து முடிஞ்சா பக்குவமா அந்த அம்மா கிட்ட எடுத்து சொல்ல பாருங்க. வெங்கடேசன் உடனே மனைவிய பாக்குறாரு. என்ன சரசு, இந்த நிலைமையில போய் எப்படி? நம்ம ஏதோ சீட்டு கம்பெனில போட்டு அந்த பணம் திரும்ப வரல அப்படின்னு நினைச்சுப்போம். துக்கம் நடந்த வீட்டுல என்னால போய் கண்டிப்பா பணத்தை பத்தி பேச முடியாது, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாரு. சரசுவும் நடந்ததை புரிஞ்சுக்கிறா, அமைதியா போயிடுறா. பெட்டியில இருந்து மூர்த்தியை எடுத்து வெளியில வச்சு ஒவ்வொரு சடங்கா செய்யறாங்க. மூர்த்தியோட பையன் துக்கத்தோட அங்க நின்னு ஐயர் சொல்றதெல்லாம் செஞ்சுட்டே இருக்காரு. அப்போ மூர்த்தியோட மகள், அங்கிள் உங்களை அம்மா கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்றா. உடனே பதற்றமா எழுந்திருக்கிறாரு. அச்சச்சோ, மூர்த்திய அடக்கம் பண்றதுக்கு அந்த அம்மா கிட்ட காசு இருக்கோ இல்லையோ, அதனாலதான் நம்மளை கூப்பிடுறாங்களா, நம்ம கிட்ட கூட பணமே இல்லையே, இவங்களுக்கு எப்படி உதவுறது? ரொம்ப பதற்றத்தோட உள்ள போறாரு. இங்க பாருங்கம்மா, இது பெரிய துக்கம், காலந்தான் இது உங்களுக்கு மருந்து போடணும் அப்படின்னு வருத்தத்தோட பேச ஆரம்பிக்கிறாரு. உடனே மூர்த்தியோட மனைவி ரொம்ப அழுகையோட சொல்றாங்க, நெஞ்சு வலின்னு சொல்லி நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறச்சவே என்கிட்ட சொன்னாருங்க, உங்ககிட்ட இருந்து 10,000 ரூபாய் கடனா வாங்கி இருக்கிறதா. எப்பவுமே கடன் வாங்கினா சொன்ன தேதியில கரெக்டா கொடுத்துருவாரு. நான் அவரை சமாதானப்படுத்தினேன், அதையெல்லாம் இப்ப யோசிக்காதீங்க, திரும்ப கொடுத்துடலான்னு. ஆனா திரும்ப அவர் வரல, பணமாதான் வந்திருக்காரு. அவர் வாங்கின கடனை அடைக்காம அவரை நான் ஊர்வலமா அனுப்புறதுக்கு எனக்கு மனசு இல்லை. அவரோட மனசும் அமைதியா போகாது. அதனால தயவு செஞ்சு இந்த பணத்தை வாங்கிக்கோங்கன்னு 10,000 ரூபாவை எடுத்து வெங்கடேசனோட கைகள்ல திணிக்கிறாங்க மூர்த்தியோட மனைவி.
என்னம்மா இந்த சமயத்துல எதுக்கு? இல்லம்மா இதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு வெங்கடேசன் குரல் தழுத்தழுக்க சொல்றாரு. ஆனா மூர்த்தியோட மனைவி, இல்லைங்க அவர் நாணயத்தோட நடந்துப்பாரு, அதனால அவரோட வாக்கை நான் காப்பாத்தணும், அப்பதான் அவரோட ஆன்மாக்கு அமைதி கிடைக்கும், தயவு செஞ்சு இதை வாங்கிக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு வேலைகளை கவனிக்க போறாங்க. கைகள் நடுங்க அந்த பணத்தை பார்த்துட்டு இருந்த வெங்கடேசன் வீறிட்டு அழ தொடங்குறாரு. மூர்த்தியோட நாணயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத இந்த கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. மீண்டும் அடுத்த வாரம் வேறொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.